அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் நமது ஜம்இய்யத்து அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் ஜமாத் சார்பாக இன்று முதல் வரக்கூடிய நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை Mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது நேசத்திற்குரியவர் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக ஒரு தொடர் பிரச்சாரம் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். I love Muhammad அப்படிங்கிற வார்த்தை என்பது இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒரு சர்ச்சைக்குரிய வார்த்தையாகவே என்ன செய்து பார்க்கப்படுகின்றது. அப்படி பார்க்கப்படக்கூடிய நேரத்தில் I love முஹம்மதுனா என்ன, ஏன் Mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லிம்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கின்றார்கள் என்பது போன்ற செய்திகளை எல்லாம் மக்களுக்கு சொல்ல வேண்டியது கட்டாய கடமையாகும். ஒரு தாவாவின் அடிப்படையில் பயன் செல்லக்கூடிய ஒரு ஜமாத் அதை மிகச்சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தின் காரணமாகத்தான் நாம் இன்று முதல் I love Muhammad, நான் நேசிக்கும் Mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பின் கீழாக தொடர் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கின்றோம். நாம் ஏன் அல்லாஹுடைய தூதரை நேசிக்க வேண்டும், அந்த நேசம் உயிருக்கு மேலாக ஏன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான முதல் காரணம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி இருக்கின்றாரே, இறை நம்பிக்கையாளர்களுடைய உயிருக்கு மேலாக நேசத்திற்குரியவர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதாவது Mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவங்களை எந்த அளவுக்கு நேசிக்கணும் அப்படின்னா உயிருக்கு மேலாக நேசிக்க வேண்டும் என்பது அல்லாஹுடைய கட்டளை. அதற்காகத்தான் நாங்கள் நேசிக்கின்றோம். Mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்கான முதல் காரணம் அல்லாஹுடைய கட்டளை. அல்லாஹ் உயிருக்கு மேலாக நேசிக்க சொல்லி இருக்கின்றான். அந்த அடிப்படையில் தான் நான் Mohammed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.